ஹாய், அனைவருக்கும் ஸ்வீட் வணக்கம். ஒரு பெரிய பிஸ்னஸ் மேன், அந்த பிஸ்னஸ் மேனை ஒரு 2 பேர் சேர்ந்து போட்டு தள்ளிடுறாங்க, அதாவது கொலை பண்ணிடுறாங்க. இப்போ 2 பேர் கொலை பண்ணாங்க பார்த்தீங்களா? கொலை பண்ண அந்த 2 பேரை இந்த பிஸ்னஸ் மேனே வந்து அவங்களுக்கான தண்டனையை வாங்கி கொடுத்துட்றாரு. என்னடா ஒன்றுமே புரியலையே, அந்த பிஸ்னஸ் மேன் தான் செத்து போயிட்டாரே, அதுக்கப்புறம் அவர் எப்படா வந்து இவங்களுக்கு தண்டனையெல்லாம் வாங்கி கொடுத்தாருன்னு கேட்டிங்கன்னா, வெல், அதுதான் இன்னைக்கு கண்டென்ட்டோட ஒரு ஹைலைட் பாயிண்ட்டே. இது ஒரு பேய் கதையோ இல்லை வந்து ஏதோ ஒரு உருட்டு கதையோ இல்லை வந்து ஏதோ ஒரு படத்தோடைய கதையோ கிடையாது. நிஜமாவே ஆக்ராவில் இந்தியாவில் நடந்த வந்து ஒரு கதை. எப்பட்றா பாசிபிள் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த மறுபிறவி மறுபிறப்பு அதெல்லாம் நம்ம கேள்விப்பட்டிருப்போம் பார்த்தீங்களா? ஸோ அதுக்கு ஒரு லிவிங் எக்ஸாம்பிள் தான் இந்த ஒரு கதை. பிஸ்னஸ்மேன் இறந்தார் இல்லைங்களா, அதே வருஷத்தில் அந்த பிஸ்னஸ்மேன் ஒரு சின்ன பையனாக வந்துட்டு மறுபிறவி எடுத்து வந்து அவரை யார் கொன்னாங்களோ அவங்களுக்கான தண்டனையை வந்து வாங்கி கொடுத்துருக்கிறாரு. இது வந்து நிஜமாவே நடந்த ஒரு கதை. ஆக்ராவில் சுரேஷ் வர்மா ஆக்ரா அப்படின்னு போட்டிங்கன்னா நீங்களே போயிட்டு கூகுளில் போய் பார்த்துக்கலாம். ஸோ அதெல்லாம் பார்த்து ஒரு ஸ்டடி பண்ணால் இன்றைக்கி வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். அண்ட் இது வந்து மோஸ்ட் ஆஃப் the பேர் பார்த்தீங்கன்னா இது உண்மை அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்புகிறாங்க. அதுக்கான சாட்சிகளும் ஏராளமாக இருக்குது. ஸோ இன்றைக்கி சுரேஷ் வர்மா ஏன் இறந்தார், அவர் எப்படி வந்து திருப்பி பிறந்து வந்து அவங்கள யார் கொன்னாங்களோ அவங்கள அவரே வந்து பழிவாங்கினாருன்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி ஜாலியும் சீரியஸும் திகிலும் கலந்த ஒரு கதையாக பார்க்க போகிறோம். பார்க்க ஆரம்பிச்சிடலாமா? ஆக்ராவிலிருந்து சுமார் ஒரு 16 கிலோமீட்டர் தள்ளி இருக்கிற ஒரு சின்ன கிராமம்னு வச்சுப்போமே. அந்த கிராமம் பேர் பாட் அப்படின்னு சொல்லிட்டு, வேற எதுவும் தப்பாக நீங்கள் கேட்டுறாங்கன்னா ஓகே. அந்த கிராமத்தில் ஒரு லோவர் மிடில் கிளாஸ் ஒரு ஃபேமிலி இருக்குது. ரொம்பவே கஷ்டப்படுற ஒரு ஃபேமிலி தான். அந்த குடும்பத்தில் 6வது குழந்தையா ஒரு குழந்தை வந்து பிறக்குது. அந்த குழந்தைக்கு டோரன் சிங் அப்படின்னு சொல்லிட்டு பேர் வைக்கிறாங்க. ஆனால் செல்லமாக அவங்க கூப்பிட்றது வந்து டிட்டு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு செல்ல பேர் வச்சு கூப்பிட்டுருக்குறாங்க. இப்போது அந்த குழந்தை வந்து பிறக்குது, பிறந்து வளர ஆரம்பிக்குது. கிட்டத்தட்ட ஒரு 2 வயசுலேயே அந்த குழந்தை நல்லா பேச ஆரம்பிக்குது. ஆனால் அந்த குழந்தைகிட்ட ஒரு வித்தியாசத்தை அவங்களோட பேரண்ட்ஸ் வந்து பார்க்குறாங்க. என்ன வித்தியாசம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மற்ற குழந்தைங்கள மாதிரி இந்த குழந்தை வந்து அந்த வயசுக்கு தகுந்த பேச்சே பேச மாட்டேங்குதுன்னு சொல்லி சில பேர்லாம் சொல்லுவாங்கள்ல, அது toran singh கேஸில் வந்துட்டு நிஜமாவே உண்மையாக இருக்குது. ஏன்னா 2 வயசில் ஒரு குழந்தை எப்படிலாம் பேசுமோ அதெல்லாம் தாண்டின ஒரு மெச்சூரிட்டியில் வந்துட்டு அந்த டிட்டு அப்படின்ற அந்த குழந்தை வந்து பேசிகிட்டு இருக்குது. இதை பார்த்தோன்னா பேரண்ட்ஸுக்கு வந்து, நம்ம பையன் பார்த்தீங்களா 2 வயசுல என்னமா பேச்சு பேசுகிறாமான்னு சொல்லிட்டு ஆரம்பத்தில் பெருமையாக பேசினாலும் போக போக பார்த்தீங்கன்னா வந்து டிட்டுவோடைய நடவடிக்கைகள்லாம் ரொம்ப சரியாகவே இல்லை. என்ன சரியாக இல்லைன்னா, இப்போ வீட்டில் இருப்பாங்க பார்த்தீங்களா, வீட்டில் இருக்கும்போது சும்மா அவங்க அப்பா அம்மா கிட்ட வந்து இது என் வீடே கிடையாது, நான் வந்து ஆக்ராவில் தான் நான் வந்து பிறந்திருக்கிறேன், அதுதான் வந்து என் வீடு, தப்பி தவறி நான் இங்கே வந்து நான் மாட்டிக்கிட்டேன் உங்ககிட்ட, என்னை வந்து என் வீட்டுக்கு கூப்பிட்டு போங்க, நான் அங்கே போய் பார்க்கணும், எங்கள் அப்பாவை பார்க்கணும், எங்கள் அம்மாவை பார்க்கணும்னு சொல்லிட்டே இருந்திருக்கேன். அப்படி இதை பார்த்தோன்னா அவங்க பேரண்ட்ஸுக்கு வந்துட்டு என்னது இது ஒன்றுமே புரியலையே, சரி ஏதோ படங்கிடம் பார்த்துட்டு வந்து வளர்றான் போலன்னு சொல்லிட்டு அவங்களும் இனிஷியலாக கண்டுக்காமல் விட்டுறாங்க.
அதுக்கப்புறம் ஏதாவது அவங்களே ரொம்ப ஒரு ஏழைப்பாழ குடும்பம் இல்லைங்களா, அதாவது ட்ரெஸ் கிஸ் வாங்கி வந்து தரும்போது, ஏன் நான்லாம் எவ்வளோ பெரிய ஆள் தெரியுமா, எனக்கு என்னடா அந்த மாதிரி கிழிஞ்ச ட்ரெஸ்ஸை கொண்டு வந்து கொடுக்குறீங்கன்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு ராஜ பரம்பரையில் பிறந்த மாதிரி வந்து தலைவர் சீன் போட்டிருக்காரு அந்த டிட்டுன்ற 2 வயசு குழந்தை. ஸோ இப்படியா போயிட்டு இருந்திருக்கு. அப்படியே நாட்களும் வளர ஆரம்பிக்குது, ஓட ஆரம்பிக்குது. போக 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 பார்த்தீங்கன்னா டிட்டுவோடைய இந்த ஒரு குணம் வந்து இன்னும் இன்க்ரீஸ் தான் ஆகிட்டு போயிட்டே இருக்குது. 2 வயசு ஒரு மாதிரி இருந்தா இல்லைங்களா, அதோடைய அப்கிரேடட் வருஷனாக தான் வந்து 4 வயசுல இருந்திருக்கு அப்படி. ஸோ அப்படி 4 வயசில் வரும்போது தான் வந்து இப்போது அந்த முக்கியமான சம்பவங்கள் நடக்க போகுது. என்ன மேட்டர்னு பார்த்தீங்கன்னா, டிட்டுன்ற பையன் அடிக்கடி அவங்க அப்பா கிட்ட என்னை வந்து ஆக்ரா கூப்பிட்டு போங்க, அங்கே தான் என் வீடு இருக்குது, நீங்கள் என்னை கூட்டிகிட்டு போனீங்கன்னா நான் வந்து உங்களுக்கு காட்டுறேன், அப்போ தான் நீங்கள் நம்புவீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பா கிட்ட அடிக்கடி இன்சிஸ்ட் பண்ணிட்டே இருந்திருக்கு. அப்படி அவங்க அப்பாவும் சரி என்னடா பையன் கேட்டுன்னு இருக்கானே சரின்னு சொல்லிட்டு, சரிப்பா எனக்கு இப்போதைக்கு ஆக்ரா போகிற சோழிலாம் எதுவும் கிடையாது, நான் ஆக்ரா போகும்போது உன்னை நான் கூப்பிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. ஆனால் தவறுதலாக டிட்டுவை விட்டுட்டு ஒரு டைம் ஆக்ராவுக்கு அவங்க அப்பா எஸ் ஆகி போயிடுறாரு. இதை கேள்விப்பட்ட டிட்டுவுக்கு பார்த்தீங்கன்னா பயங்கரமான கோவம். எப்பா அறிவு இருக்கா உனக்கு, ஆக்ரா போகும்போது என்னை கூப்பிட்டு போன்னு நான் சொன்னா இல்லையா, ஏன் நீ விட்டுட்டு போன அப்படின்னு சொல்லிட்டு தாம் தூம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் ஒரு ரகலையே போட்டிருக்கு. அப்படி இதை பார்த்த டிட்டுவோடைய எல்டர் பிரதர் ஒருத்தர் வந்து, சரி ஏன் இவன் இவ்வளோ இது எமோஷ்னலாக இருக்கான், இந்த விஷயத்தில் ஏன் இவ்வளோ கடுப்பாக இருக்கான், ஒருவேளை இவன் சொல்கிறது உண்மைதானோ அப்படின்றக்காக வந்து டிட்டு கிட்ட போய் சொல்கிறாரு. டே டிட்டு, சரி ஓகேடா நீ சொல்கிறத நான் நம்புறேன்னே வச்சுக்கோவேன், ஆக்ராவில் நீ சொல்கிறத நான் எப்படி நம்புறது, ஆக்ராவில் நீ சொல்கிறதுக்கு சாட்சியாக ஏதோ ஒரு இடம் சொல்லு, நான் போய் வந்து பார்த்துட்டு வரேன், அதுக்கப்புறம் நானே உன்னை கூப்பிட்டு போகிறேன்டா அப்படின்னு சொன்னோன்னே இப்போது டிட்டோடைய எல்டர் பிரதர் கிளம்பி ஆக்ராவுக்கு போகிறாரு. டிட்டு வந்து ஒரு அடையாளம் சொல்லி அனுப்பிச்சிருக்கா அப்படி, நீ போ இந்த இடத்துல அது இருக்கும் போய் பாரு அப்படின்னு சொல்லி சொன்னோன்னா இவரும் போகிறாரு. போய் பார்த்தா அவருடைய ஆச்சரியத்துக்கு டிட்டு சொன்ன இடத்துல டிட்டு என்ன சொன்னார் அப்படின்னா, இந்த மாதிரி ஒரு மால் ரோடுன்னு ஒரு ரோடு இருக்கும், அங்கே போய் பார்த்தேன்னா இந்த மாதிரி வந்து சுரேஷ் ரேடியோஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இது இருக்கும், நீ போய் பாரு அப்படின்னு சொன்னோன்னே அவருடைய ஆச்சரியத்துக்கு வந்து போய் பார்த்தோன்னா அங்கே வந்து அவர் சொன்ன பேரில் கடை இருந்திருக்கு. இதை பார்த்தோன்னா இவருக்கு ஒரே ஷாக்கு. ஏன்னா டிட்டு நம்ம முன்ன பின்ன வந்து ஆக்ரா போனதே கிடையாது, எப்படா கரெக்டாக வந்து சொன்னான்னு சொல்லிட்டு அந்த ஆச்சரியத்தோடய அந்த கடைக்குள்ளே போயிட்டு விசாரிச்சிருக்கிறாரு. விசாரிக்கும் போது தான் அங்கே ஒருத்தங்க இருந்திருக்கிறாங்க. ஸோ அவங்க யாருன்னா சுரேஷ் வர்மாவுடைய மனைவி. ஸோ அவங்கள்ட்ட போய் சொல்கிறாங்க, இந்த மாதிரி எங்கள் வீட்டில் என் தம்பி இருக்கான், அவன் வந்து ஒரு மாதிரி நான் வந்து சுரேஷ் வர்மான்னு சொல்லிகிட்டு இருக்கான், இந்த மாதிரி வந்து இந்த கடை என்னோடது தான், போய் பாருங்கலாம் சொல்லி அவன் தான் என்னை அனுப்பிச்சான் அப்படின்னு சொன்னோன்னே இதை கேட்ட அவங்களோட மனைவி பார்த்தீங்கன்னா பயங்கர வந்து ஒரு மாதிரி ஃபீலிங்காக எமோஷ்னல் ஆகிடுறாங்க. அப்புறம் சில விஷயம்லாம் சொல்ல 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 சரி ஓகே நான் வந்து உங்கள் வீட்டுக்கு வந்து நான் வந்து நேர்லேயே நான் பார்க்குறேன் டிட்டு அப்படின்னு சொன்னோன்னே இந்த அண்ணனுக்கும் டவுட்டு, என்ன என்ன எனக்கு ஒன்றுமே புரியல, நீங்கள் யார், ஏன் டிட்டு வந்து உங்கள் ஹஸ்பண்ட் பேரே சொல்லிகிட்டு இருக்கான் அப்படின்னு கேட்கும்போது தான் இங்கே ஒரு சின்ன ஃப்ளாஷ்பேக் நம்ம ஓப்பன் பண்ணுறோம்.
சுரேஷ் வர்மா அப்படின்றவர் ஒரு பயங்கரமான பெரிய ஒரு பிஸ்னஸ் மேன். ஸோ அந்த பிஸ்னஸ் மேன் பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு அந்த பிஸ்னஸில் பகையெல்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த பகையின் காரணமாக ஆகஸ்ட் மாதம் 1983வது வருஷம் ஒரு 2 பேர் அவர் வீட்டுக்குள்ளே நெருங்கி வீட்டு பேசிக்காக வந்து வீட்டுக்கு வராரு. ஆனால் கேட்லாம் மூடி இருக்குது, வீட்டுக்குள்ளே இன்னும் போகல அப்படின்ற நிலமையில வீட்டுக்கு வெளியே வச்சு அவரை 2 பேர் வந்து சுட்டு சாவடிச்சிடுறாங்க. மண்டையில் வந்துட்டு அப்படியே ஓப்பன் ஆகி இந்த பக்கம் வந்திருக்கு. ஆள் வந்து ஸ்பாட்லேயே அவுட்டு. ஸோ இது நடந்தது எப்போன்னா 1983 ஆகஸ்ட் மாதம். இப்போது சரியாக அங்கேருந்து ஒரு 4 மாதம் அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா, அதுவும் வந்து எங்கே ஆக்ராலேருந்து ஒரு 16 கிலோமீட்டர் தள்ளி இருக்கிற ஒரு இடத்துல கொஞ்சம் பக்கத்து சரௌண்டிங்லேயே டிசம்பர் மாதம் டிட்டு 1981 வருஷம், அதே வருஷம் டிசம்பர் மாதம் பிறந்திருக்கு அப்படி. ஸோ இதனால தான் வந்து என்ன நம்பப்படுது, அப்போவே அவங்க என்ன அண்ணாலாக என்ன நம்பப்பட்டாங்கன்னா, சரி ஓகே, சுரேஷ் வர்மாவுடைய ஒரு மறுபிறப்பாக தான் வந்துட்டு ஒருவேளை டிட்டு பிறந்திருக்கலாமோ அப்படின்ற ஒரு கேள்வி வந்து அப்போ தான் எழ ஆரம்பிக்குது. இருந்தாலும் கன்ஃபார்ம்லாம் பண்ணல, ஏன்னா சும்மா அப்படி கன்ஃபார்ம் பண்ண முடியாது இல்லையா, சின்ன பையன் சொல்லிருக்கான்னு சொல்லிட்டு. ஸோ அதனால் அவங்க ஒய்ஃப் வந்து நீங்கள் வீட்டுக்கு வாங்கன்னு சொல்லிட்டு வீட்டுக்கும் வந்துட்டு ஒரு நாள் வர சொல்கிறாங்க. ஸோ இதை அவங்க அண்ணா வந்து டிட்டு கிட்ட சொல்கிறாரு, டே நான் போனேன்டா, பார்த்தேன்டா, ஆமாடா கடை இருந்துச்சுடா, அந்த மாதிரி அவங்க ஒருத்தங்க இருந்தாங்கடா, அவங்களாம் பார்த்தேன், அவங்க வந்து இந்த மாதிரி நம்ம வீட்டுக்கு வரேன்னு சொல்லியிருக்காங்கன்னு சொன்னோன்னே டிட்டுக்கு ஒரே குஷி. ஓ சூப்பர், என் ஒய்ஃப் வரப்போகிறா, என்னோட சொந்தக்காரங்களாம் வரப்போகிறாங்க அப்படின்னோடனே, இது ஒய்ஃபா சொந்தக்காரங்களா, என்னடா என்னடி புள்ள பத்திருக்கேன்னு சொல்லி அவங்க அப்பா கேட்குற மாதிரி ஒரு மாதிரி அவங்க நிலைமை இருந்திருக்கு. ஸோ அதுக்கப்புறம் சொன்ன மாதிரியே அந்த சுரேஷ் வர்மாவோட ஒய்ஃபும் வீட்டுக்கு வந்திருக்கிறாங்க. வந்த உடனே டிட்டு ஓடி போய், ஏம்மா எங்கடி போன, இவ்வளோ என்னை விட்டுட்டு ஏன் போன, உங்களால் ரொம்ப நான் மிஸ் பண்ணேன், என்னை நீ மறந்துட்டியா அப்படின்லாம் மாதிரி பேசினோடனே அவங்களுக்கே ஷாக்கு. என்னங்க இது, 4 வயசு பையன் என்னென்னமோ என்னை ஒய்ஃபுன்றான், என்னை மறந்துட்டியான்றான், எனக்கு ஒன்றுமே புரியலங்கன்ற மாதிரி தான் வந்துட்டு ஃபுல்லாக போயிருக்கு. கூட வந்த சுரேஷ் வர்மாவுடைய பிரதர்ஸ்க்கும் வந்துட்டு ஒரு மாதிரி ஒன்றுமே புரியல, என்ன சின்ன பையன் என்னென்னமோ சொல்கிறானே அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் உட்காந்து கேள்விகள்லாம் கேட்குறாங்க. கரெக்டாக எக்ஸாக்டாக எல்லா கேள்விக்கும் வந்துட்டு பதில் சொல்கிறா அப்படி. அதுவும் வந்து ஒரு காரில் வந்திருக்கிறாங்க அவங்க ஒய்ஃபு அவங்க பிரதர்ஸ் எல்லாமே. ஏன் இந்த காரில் வந்தீங்க, என்னுடைய ஃபியட் காரில் வர வேண்டியதானே, அது நல்லா கம்ஃபர்டபுளாக இருக்கும்ல அப்படின்ற மாதிரிலாம் வந்து சொல்லியிருக்கிறாரு. ஸோ கிட்டத்தட்ட இவர் பேசுகிற அந்த சின்ன பையன் 4 வயசு பையன் பேசுகிற பேச்செல்லாம் பார்த்தாலே வந்து இது சுரேஷ் வர்மாவோட ஆவி உள்ளே போந்து பேசுகிற மாதிரி தான் வந்து எல்லாருக்கும் தோணியிருக்கு. பட் இருந்தாலும் அவங்க பிரதர்ஸ்க்கு பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி டவுட் இருந்துகிட்டே இருந்திருக்கு. இல்லை ஏதோ ஒரு இடிக்குது, ஒரு காசுக்காக ஆசைப்பட்டு இந்த ஃபேமிலியை செட்டப் பண்ணி ஏதோ பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு டவுட்லாம் இருந்திருக்கு. அது கிளியர் பண்ணுறக்கோசரம் என்ன பண்ணியிருக்காங்க, சரி ஓகே அந்த டிட்டுவை கூப்பிட்டு, சரி நீ வந்து சுரேஷ் வர்மாவே இருந்துக்கோ, நாங்கள் வந்து உனக்கு சில டெஸ்ட்லாம் வைக்கிறோம், உன்னை வந்து என் கடைக்கு கூப்பிட்டு போகிறோம், நீ வந்து எங்கள் கடைக்கு வந்துட்டு கொஞ்ச நேரம் இரு, அங்கெல்லாம் சில கொஷின்ஸ்லாம் கேட்குறோம், நீ கரெக்டாக ஆன்சர் பண்ணிட்ட அப்படின்னா நீ சுரேஷ் வர்மா நான் ஒத்துக்கிறோம் அப்படின்னு சொன்னேன். டிட்டுவும் சரி ஓகேடா கூப்பிட்டு போங்கடான்னு சொல்லிட்டு ஆக்சுவலாக என்ன பண்ணியிருக்கிறாங்க, இவங்க கடை, அதாவது சுரேஷ் வர்மா கடை இருக்குது பார்த்தீங்களா, அந்த கடைக்கே வந்து டிட்டுவை கூப்பிட்டு போயிட்டு அந்த கடை வந்து எங்கள் கடை, அதாவது பிரதர்ஸோட கடைன்னு சொல்லிட்டு உருட்டு விட்டலாம், என்ன சொல்கிறான்னு பார்க்கலான்னு சொல்லிட்டு ஒரு டெஸ்ட்லாம் வச்சுருக்காங்க. ஆனால் சுரேஷ் வர்மாவோட கடைக்கிட்ட போய் கதவை திறந்து இறங்கினோடனே டிட்டு கேட்ட கேள்வி, டேய் உங்கள் கடைக்கு கூப்பிட்டு போகிறேன்னு ஏன்னா என் கடைக்கு கூப்பிட்டு வந்தீங்கன்னு சொல்லிட்டு அங்கேயே வந்துட்டு ஆஃப் பண்ணிட்டா. அப்படி அதுக்கப்புறம் நிறையா டெஸ்ட்லாம் வைக்கிறாங்க. எல்லா டெஸ்ட்லேயும் வந்து டிட்டு வந்து நான் தான் சுரேஷ் வர்மான்றது வந்து 100% ப்ரூவ் பண்ணுறேன் அப்படி. அதுக்கப்புறம் வீட்டுக்கெல்லாம் கூப்பிட்டு போகிறாங்க. வீட்டுக்கு கூப்பிட்டு போனதுக்கப்புறம் அவங்க அப்பா கிட்ட வந்து ஏதோ அந்த சின்ன பையன் 4 வயசு பையன் என்னமோ ஒரு 50 வருஷம் பழகுன மாதிரி வந்துட்டு அவ்வளோ அன்பாக, அவ்வளோ பாசமாக, அவ்வளோ எமோஷனலாக அப்பாட்ட பேசுகிறாரு. வீட்டில் எந்த ரூம் எங்கே இருக்கும், எந்த ஃபோட்டோ எங்கே இருக்கும், வேலையால் எங்கே போயிட்டு இருப்பாங்க, எங்கே சாப்பிட்ணும், எங்கே டைனிங் ரூம் எங்கே, எல்லாத்தையுமே பக்காவாக வந்து டிட்டு சொல்லியிருக்கா அப்படி. அதுக்கப்புறம் தான் இவங்களுக்கே வந்து சரி ரைட் ஓகே, அது நிஜமாவே வந்துட்டு ஏதோ சம்திங் ஒரு மேட்டர் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஃபைனலாக இந்த நியூஸு அந்த ஊர் ஃபுல்லாக ஸ்ப்ரெட் ஆக ஆரம்பிக்குது. அந்த ஊரில் டெல்லி யூனிவர்சிட்டியில் பார்த்தீங்கன்னா வந்துட்டு மில்ஸ், ஆண்டோனியா மில்ஸ் அப்படின்றவங்க வந்து இந்த ரீஇன்கார்னேஷன், இந்த மறுபிறப்பு பற்றிலாம் வந்துட்டு ஆராய்ச்சி பண்ணிட்டு இருந்திருக்காங்க. ஸோ அவங்க இதை கேள்விப்பட்டு இதை நம்ம போய் நம்ம பார்க்கணும்னு சொல்லிட்டு அவங்க கிளம்பி ஆக்ராக்கு வராங்க. வந்த டைமில் தான் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இன்னும் பெருசாக எல்லாருக்கும் ஒரு மாதிரி அரைகுறை நம்பிக்கை தான் போயிட்டுருக்கு. இவன் நிஜமாக தான் சொல்கிறானா இல்லை ஏதாவது சும்மா நடக்குதா, எதர்ச்சியாக நடக்குதா, கோஇன்சிடென்ஸ் தான் யாருக்குமே புரியல. அப்போ தான் டிட்டு ஒரு முக்கியமான ஷோ ஓப்பன் பண்ணுறான். சரி ஓகே, எல்லாம் ரைட், நீங்கள் நம்பவே வேணாம், என்னை கொன்னது யாருன்னு நான் சொன்னால் அப்போவாச்சும் நீங்கள் என்னை நம்புவீங்கல்லன்னு சொல்லிட்டு யார் கொன்னாங்களோ அவங்கள வந்துட்டு டிட்டு கை காமிச்சு விட்றான். அதுக்கப்புறம் போலீஸ்லேருந்து எல்லாருக்கும் பயங்கரமான ஷாக்கு, எப்படி உனக்கு தெரிஞ்சது, நிஜமாவே ஒரு மாதிரி மறுபிறவி தான் இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு அப்போ தான் ரொம்ப வந்து தீவிரமாக நம்ப ஆரம்பிக்கிறாங்க. மீன்வைல் டிட்டு யாராக வந்து கை காமிச்சானோ அவங்களெல்லாம் பிடிச்சி அந்த 2 பேரும் அரெஸ்ட் பண்ணி போலீஸ்லாம் அப்படியே வச்சு செய்ய அவங்க வந்து ஒத்துக்கிறாங்க. ஆமாங்கய்யா, நாங்கள் தான் வந்துட்டு காசு கொடுத்து எனக்கு கொல்ல சொன்னாங்க, நாங்கள் தான் வந்து சுரேஷ் வர்மாவை கொன்னோம்னு சொல்லிட்டு ஒத்துக்கிறாங்க. அதுக்கப்புறம் கோர்ட்டில் ப்ரொடியூஸ் பண்ணும்போது சாட்சின்னு ஒன்று வேணும் இல்லைங்களா, அந்த சாட்சிக்காக டிட்டுவே வந்து கூட்டு போய் நிப்பாட்டிடுறாங்க. சரி என்ன நீ தானே சுரேஷ் வர்மா, நீயே போய் சாட்சி சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டு போய் நிப்பாட்டினதுக்கப்புறம் ஜட்ஜு கேட்பார் இல்லைங்களா, என்னையா வளர்றீங்க, மறுபிறவின்றீங்க, என்னென்னமோ சொல்கிறீங்க, நீ தான் சுரேஷ் வர்மாக்கு என்னையா சாட்சி அப்படின்னு கேட்டோன்னு தான் இப்போ இந்த விஷயங்கள்லாம் வருது. அவர் 1983 வந்து இறந்தார். டிசம்பர் மாதம் தான் தம்பி பிறந்திருக்கு அப்படி. அது மட்டும் இல்லாமல் எல்லா விஷயங்களும் வந்துட்டு கரெக்டாக அக்குவேர் ஆணிவேர் அப்படியே தம்பி வந்துட்டு மாறாமல் அப்படியே சொல்கிறா அப்படி. இன்னொன்று ஆட் பாயிண்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, சுரேஷ் வர்மா சுட்டாங்க இல்லைங்களா, அவர் சாகும்போது அந்த புல்லட் தான் வந்து போச்சு, ரைட்லேருந்து லெஃப்ட்டுக்கு புல்லட் வாங்கி போயிருக்கோம். அந்த புல்லட் போனதுக்கான மார்க்கு இன்னும் டிட்டுவோட அந்த மண்டையில் இருக்குன்னு அந்த ப்ரூஃப்லாம் காட்டுறாங்க. அது கூட சேர்த்து பேர்த் மார்க்குன்னு சொல்லுவாங்கள்ல, சுரேஷ் வர்மாக்கு எங்கே வந்து ஒரு மச்சம் இருக்குமோ அதே இடத்துல அதே சைஸில் இவருக்கும் டிட்டுக்கும் மச்சம் இருந்திருக்கு. ஆஃப்டர் ஆல் those chaos எல்லா பிரச்சனையும் முடிஞ்சதுக்கப்புறம் இவன் தான்ப்பா, இவன் தான் ஒரு மாதிரி கன்ஃபார்மே ஆகிடுது. ஸோ கோர்ட்டில் யார் வந்து சுரேஷ் வர்மா கொன்னாங்களோ அவங்களுக்கு வந்து தண்டனையும் கொடுத்து ஜெயிலையும் போட்டுறாங்க. ஸோ இதுதான் சுரேஷ் வர்மா அக்கா டிட்டோவோட கதை. இது பார்த்திங்கன்னா அந்த இடத்துல அந்த டைமில் நிறையா வந்துட்டு ஒரு மாதிரி நிறையா பிரச்சனைகளும் நிறையா வந்து ஒரு சந்தேகங்களும் எழுப்பிய ஒரு கேஸ் தான். ஏன்னா எல்லோரும் என்ன நினச்சாங்கன்னா, டிட்டு அந்த குடும்பத்தோட சொத்துக்கு ஆசைப்பட்டு தான் இந்த மாதிரி ட்ராமா போட்டு வந்தான்னு சொல்லிட்டு. இருந்தாலும் ஒரு 4 வயசு பையன் சொத்துக்கு ஆசைப்பட்டு இவ்வளோலாம் ட்ராமா பண்ண முடியுமான்றதும் வந்துட்டு இன்ன வரைக்கும் தெரில. பட் இப்போது அந்த டிட்டுன்றவர் டோரன் சிங் என்ன பண்ணுறாருன்னா, ஒரு யூனிவர்சிட்டியில் வந்து ப்ரொஃபஸராக ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. அவர் அந்த சுரேஷ் வர்மா குடும்பத்துலேருந்து எந்த சொத்துமே வாங்கலை. ஜஸ்ட் அவர் எதுக்காக போனாரோ அந்த வேலையை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் அவர் படித்து தனியாக வந்து இப்போ அவர் உண்டு அவர் லைஃப் உண்டு தனியாக தான் வாழ்ந்துட்டு இருக்கிறாரு. ஸோ இதுதான் டோரன் சிங், சுரேஷ் வர்மா, டிட்டு இவங்களுடைய அந்த ஒரு கதை. ஸோ பழிவாங்கணும்னு நினச்சாரோ என்னவோ, இது வந்து ஆவியோ பேயோ இல்லை வந்துட்டு மறுபிறப்போ என்னவோ தெரில. நம்ம கதையை கேட்கவே இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. சரி அதை வந்துட்டு உங்கள்கிட்ட சொல்லலான்றதான் இந்த பதிவு. ஸோ Yeah, that's it for today. மீண்டும் உங்களை நாளை மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன் என்று. Thank you, bye bye.